Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா தோசைக்காக நான் வந்து vadakarry ரெடி பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஸ்டைலில், பேக்கரியில் எப்படி பண்ணுறாங்களோ அந்த ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி வந்து vadakarry பண்ணினேன். எப்போவுமே தோசைக்கு சட்னி சாம்பார் வச்சிட்ருக்கோம். சரி இன்றைக்கி vadakarry பண்ணலாம் அப்படின்றதுனால பேக்கரி ஸ்டைலில் இன்றைக்கி vadakarry பண்ணேன். அதுக்கு தேவை பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து நல்லா அலசிட்டு ஊற வச்சிடணும். கடலைப்பருப்பை ஊற வைக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா பட்டை மிளகா, காஞ்ச மிளகா நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த போல் சேர்த்துக்கணும். அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே 3 மணி நேரம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம வடைக்கு வந்து எப்படி ஆட்டோமோ அதே போல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரன்னு அரைச்சி எடுத்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேக்கரி ஸ்டைலில் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டோம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகணும் அப்படின்றக்காண்டி நம்ம வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச இந்த கடலைப்பருப்பை அப்படியே சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்குனிங்கன்னா பச்சை வாசனைலாம் போயிடும். நல்லா உதிரி உதிரியாக ஆயிரும் ஒரு 5 நிமிஷத்துலேயே. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பாத்திரத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல் கரம் மசாலாவோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் பூ இருந்தால் அதையும் சேர்த்துக்கிட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சோம்பு, இஞ்சி, பூண்டை நல்லா தட்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து இன்னும் வேணும்னா நீங்கள் வந்து எண்ணெய் நிறையா சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் கம்மியாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் வேணும்னா நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். வெங்காயத்தோட பச்சை வாசனை போனாலே போதும். ரொம்பலாம் வெங்காயம் வந்து கண்ணாடி பதம்லாம் வதங்கணும் அப்படின்னு இல்லை, லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டிங்க அப்படின்னாலே போதுங்க. பச்சை மிளகா இதுவுமே நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த போல் நல்லா பொடிசாக கட் பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கணும். புளிப்பான தக்காளி, சின்ன தக்காளி ஒரு 2 தக்காளி நான் வந்து சேர்த்துக்கிட்டே பொடிசாக கட் பண்ணி கருவேப்பிலை உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குனிங்கன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிரும். இப்படியே நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கணும். புளிப்புக்காக தயிர் 2 ஸ்பூன் நல்லா புளிக்கிற தயிராகவே சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து வதக்கி விட்டுட்டு பருப்பு வந்து ஊற வச்ச தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதே போல் நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து தண்ணி வந்து குறைச்சிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துருங்க. தோசைக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கட்டியாகவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்மளே வந்து பார்த்திங்கன்னா 2 வகையான டிஷ்ஷாக அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கு கிரேவியாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொர கொரன்னு அரைச்சி கடலைப்பருப்பை இதில் வந்து சேர்த்து விட்ருங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி வரும்போது தனியாக எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா தோசைக்கு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு லஞ்சுக்காக நான் வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வடகறியை ரெண்டு டைப்பாக நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேக்கரி ஸ்டைலில் சூப்பரான vadakarry நமக்கு ரெடி ஆகிடுச்சு வீட்லேயே. நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். SWEET HOME KITCHEN சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க.